வணக்கம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சமையல் மீன் குழம்பு பார்க்கலாம். இது இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, தக்காளி, கடுகு, கிராம்பு, மிளகு, சீரகம், பட்டை, கடுகு, வெந்தயம். வாங்க இதை முதல்ல இடிச்சுக்கலாம். இதையும் இஞ்சி பூண்டையும் இடிச்சுக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், மிளகு இடித்தாச்சு. இஞ்சி பூண்டு இடித்தாச்சு. புளி, புளிக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அப்படியே வச்சிட வேண்டியதான் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு. காஞ்சிருச்சு. வாங்க ஓயிலை ஊற்றிக்கலாம். ஓயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வந்து இதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டை போட்டாச்சு. இஞ்சி பூண்டை போட்டாச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் போடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டாச்சு. கொஞ்சம் வதங்க விடலாம். பட்டை போட்டுக்கலாம். பட்டை பாருங்க போட்டாச்சு. அதுப்பாடு தக்காளி போட்டாச்சு. அதுப்பாடு ஏலக்காய், கிராம்பு, மிளகு, சீரகம் எல்லாம் அடித்து வச்சுருக்கேன். அதை போடலாம். போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ மஞ்சத்தூளை போட்டுக்கலாம். பாருங்கள், மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி போட்டாச்சு. மிளகுத்தூளையும் போட்டுக்கலாம். மிளகா பொடி, மிளகு இல்லை மிளகாய் மிளகாய் பொடி அதையும் போட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம்.
அதுக்கு பிற்பாடு புதினா இலை, புதினா இலையும் போடலாம். புதினா இலையும் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் கிண்டிக்கலாம். இப்போ கிழங்க போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கையும் போட்டு எல்லாம் போட்டு கிண்டியாச்சு. மீன் மசாலாவே போடலாம். மீன் மசாலா, மிக்ஸ் மசாலா. அது பிற்பாடு மல்லித்தூள் போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ கொஞ்சம் கிண்டிக்கலாம். இப்போ கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம்.
நமக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்க தட்டி மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. வாங்க மீனை போடலாம். பாருங்க, மீன் கழுவி துப்புராக்கி கழுவி மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். மீன் பேர் என்னென்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க மீன். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். மூடி வச்சா பாருங்கள், மீன் குழம்பு முடிஞ்சு சமைச்சி. ஆனால் தேங்காய் போடலை, தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் உரப்பாகவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தேங்காய் போட்டுக்கிட்டிங்கன்னா இதுக்கும் பார்க்க டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு முடிஞ்சு சமைச்சு முடிஞ்சு. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். வணக்கம்.
வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.